மார்ச்சுவரியில பூரா பிரைம் மினிஸ்டருடைய போட்டோ ஒட்டுவோம், சுங்கச்சாவடியில பூரா பிரைம் மினிஸ்டருடைய போட்டோ ஒட்டி ஊழல் சங்கத்தினுடைய தலைவர்னு போட்டா ஓகேன்னு. மத கலவரங்களையும் இங்க இனக்கலவரங்களையும் உள்நாட்டு போரையும் தடுக்கிறதுக்கு கொஞ்சம் கூட தகுதியற்ற நிர்வாகத்திறனற்ற ஒரு பிரைம் மினிஸ்டர் நாங்க வச்சிருக்கோம். நீ ஒரு தலைவன் தானே, ஒரு லட்சியத்துக்கு தானே போராட வந்த. அந்த லட்சியம் என்ன ஆச்சுன்னு தெரியாம நீ வீட்டுக்கு போலாமா? ஃபிளைட் போட்டிருக்கேன்னு கிளம்பலாமா? அப்ப நீ உன் லட்சியமா ஃபிளைட்டா?
இல்ல, ஆனா annamalai ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு, A1 வந்து ஸ்டாலின் தான் முதலமைச்சர் தான்.
அதுதான் எங்களுக்குமே ஒரு பெரிய இது என்னன்னா, annamalai 10,000 கோடினா அப்படியே 10,000 கோடி ஈடி சொல்லுது பாருங்க. இன்னொன்னு கேக்குறேன், இவ்வளவு யோகியம் தானே annamalai, உன் சொந்தக்காரன் பேர்ல பூரா இடி ரைடு வந்துச்சே, நீங்க என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? பக்கத்துல இருக்கிற நீ புதுசு புதுசா மதுபானங்களை ஓபன் பண்ற. அக்கா போய் பயங்கரமா கதற விட்டாங்கல்ல தமிழிசைக்கா, அவங்க ஆளுநரா இருக்கும்போது 60 வகையான பீரை அறிமுகப்படுத்தினாங்க. கூச்சமால
இல்ல, போராட்டத்துல இருந்த ஒரு பெண்ணே மயங்கி விழுந்தாங்களே.
நீ ஒரு தப்பா பண்ற, இந்த கொண்டைய மறைக்க வேணாமா? பாடிச்சோட கொண்டையோடய வந்து சிக்கி சீரழியறதே உங்க பொழப்பா போச்சு. எங்களுக்கு அடிச்சு கை வலிக்குதுங்க.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பேராசிரியர் சுந்தரவல்லி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
டாஸ்மாக் துறையில 1000 கோடி ஊழல் நடந்திருக்குது அப்படின்றத மக்களுக்கு அறிவுறுத்துற வகையில, அதை கண்டிக்கிற, அரசை கண்டிக்கிற வகையில பாஜகவினர் வந்து போராட்டத்துல ஈடுபட்டாங்க. ஆனா அவங்கள போராட விடலை, அங்கங்க அவங்கள கைது பண்ணிட்டாங்க. அதுவே அவங்க வந்து அடுத்த கட்டமான போராட்டத்திற்கு அதுவே ஒரு வழிவகையா இருந்தது. இப்போ சில வீடியோஸ்லாம் நீங்க பார்க்க முடியும். டாஸ்மாக்ல வந்து முதலமைச்சரோட படத்தை போய் வச்சுட்டு அந்த படத்துக்கு ஒரு ஷால்லாம் போட்டு, இந்த மாதிரி அப்பாவோட கடை, அவர் அப்பா அப்படின்னு சிலர் கூப்பிடுறதுனால அதை கலாய்க்கிற வகையில இந்த மாதிரி பெண்களே போய் டாஸ்மாக்ல அவருடைய படத்தை ஒட்டி கோஷம்லாம் போடுறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
போராட்டம் என்பது ஜனநாயக உரிமை. யார் வேணாலும் போராடலாம், எங்க வேணாலும் போராடலாம், எந்ததுக்காகவும் போராடலாம். ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ்நாட்டினுடைய அரசியலை திசை திருப்புறதுக்காக இந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் எதிரில் இருக்கக்கூடிய பாஜக தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. திசை திருப்புகிற வேலை தான். ஏன்னா நீ போராடக்கூடிய கம்யூனிஸ்டுகள் பார்த்தீங்கன்னா எல்லா தவறுக்கும் போராடுறாங்க. நீங்க ஆசிரியர் பிரச்சனையில தவறு வந்தாலும் போராடுறாங்க, சாம்சங்ல தவறு வந்தாலும் போராடுறாங்க, நீட்டு பிரச்சனை வந்தாலும் போராடுறாங்க. நீங்க செலக்டிவால போராடுறீங்க. அப்போ உங்க நோக்கம் வெறும் அரசியல் செய்வது தானே. நீங்க அண்ணா பல்கலைக்கழக குழந்தைங்களுக்கு போராடினீங்களே, அந்த பொண்ணுடைய பாலியல் அத்துமீறலுக்கு. அப்ப போராடும் போது எங்க அக்கா இவங்க குஷ்பு அக்கா வந்து மதுரைக்கே போய் கண்ணகி வேஷம்லாம் போட்டாங்க. நியாயம், போராடுறது ரைட்டு. ஆனா அதே மதுரையில 15 வயசு குழந்தை எம்பி ஷாவா KM ஷாவா ஒருத்தர், அவர் வர்த்தக அணியினுடைய தலைவரா இருக்காரு, மாநில தலைவர் அவர். அவர் 15 வயது குழந்தைய பாலியலா அபியூஸ் பண்ணி அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அது குறித்து நீங்க பேசவே இல்லையே.
அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, உங்களுடைய நோக்கம் உங்க போராட்ட வடிவமே திசை திருப்புவது அல்லது போலியை பொய்ச் செய்தியை பரப்புவது அதுவா இருக்கிறதா இங்க போராட்டம் குறித்த கேள்வி வருது. அதுலயும் நீங்க யாரை அனுப்புனீங்க ஒட்டுறதுக்கு? பெண்களை அனுப்பியிருக்கீங்க. ரெண்டு விஷயம் நடக்கும். பெண்களை ஒட்ட அனுப்புறது, அப்பான்னு பெண்களினை கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்றதை இழிவு செய்யறாங்களாம், அந்த மாதிரி ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், தடுக்கும் போது ஒரு நிச்சயமா போலீஸ் தடுக்கும், அல்லது அங்க இருக்கிற திமுகவில் இருக்கிற யாரோ ஒருத்தர் தடுப்பாங்க. தடுக்கும் போது பொம்பளை பிள்ளைங்க மேல கை வச்சுட்டாங்க அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை வேறு ஒரு விதமா கொண்டு வரோம். இதுதான் அவங்க பிளானே. ஏன்னா இப்படிதான் அவங்க பிளான் போட்டே பழக்கப்பட்டவங்க, அதுதான் வரலாறுன்னு சொல்லுது. அப்ப இது மாதிரியான ஒரு ரொம்ப சில்லியான கீழ்த்தரமான ஒரு விஷயத்தை வச்சுதான் அவங்க இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. இது நாகரிகமற்ற அநாகரிகமான போராட்டம்.
இல்ல டாஸ்மாக மூடுவோம், டாஸ்மாக் எதிர்ப்புலாம் பேசுனாங்களே திமுக.
இல்ல நான் என்ன கேட்கிறேன், ரொம்ப சிம்பிள்.
டாஸ்மாக் இருக்கிறதுனால விதவைகள்லாம் அதிகமாகறான்னு கனிமொழி பேசுனாங்களே, இப்ப ஏன் வாய் திறக்க மாட்றாங்க?
ஆமா, இல்ல மூடணும். நீங்க 500 கடையை மூடுவோம்னு சொல்லிட்டு 600 சில்லற கடையை மூடி இருக்காங்க. படிப்படியா மூடணும். நீங்க சயின்டிபிக்கா டாஸ்மாக் கடையை டப்புன்னு மூடிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இங்க கொலபாதகமே நடக்கும். ஏன் சொல்றீங்கன்னா, குடி நோயாளிகள் அதிகம்ல, அந்த குடி நோயாளிகளுக்கான மாற்று தான் இப்ப எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும்.
இல்ல இப்ப
முடிச்சுக்கிறேன். குடிநோயாளிகளுக்கான மாற்றாக மருத்துவமனைகள் இப்ப முழு வீச்சுல போயிட்டு இருக்கு. போன மாசத்துல இருந்து முழு வீச்சுல போயிட்டு இருக்கு. குடிநோயாளிகளை அங்க தங்க வச்சு அவங்களுக்கு மருத்துவம் பார்க்கறதுக்கான டிஸ்ட்ரிக்ட்ல மருத்துவமனைகள் முழு வீச்சுல போயிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் செய்யணும், இதை படிப்படியா குறைக்கணும். இது சம்பந்தமான விழிப்புணர்வு, இது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை.
இல்ல ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போய்ஸ்ல உல்லாசம்னு கோவனோட பாட்டுலாம் கேட்டிருக்கோம்ல. அந்த காலகட்டத்துல நீங்களும் கூட போராடி இருக்கீங்க.
ஆமா ஆமா.
ஏன் அது இப்ப நடக்க மாட்டேங்குது? பாஜக மட்டும் போராட வேண்டியது இருக்கே.
இல்ல ஊழல் நிரூபிக்கப்பட்டது அல்லது சரியா அது நடந்துருச்சுன்னா நான் போராடுவேன். நான் யாருக்கெல்லாம் உட்காந்து பயந்துட்டு இருக்க மாட்டோம், ரொம்ப தெளிவா இருக்கிறோம். ஆனா பாஜக போடுகிற இந்த ஈடி இருக்கு இல்லையா, இது நம்பகத்தன்மையற்றதா மாறி ரொம்ப நாள் ஆச்சு. இது நான் சொல்லல, உச்ச நீதிமன்றம் சொல்றாங்க. இதே ஒயின் வழக்கு தான், அதாவது சாராய வழக்கு, மதுபான ஊழல் வழக்கு, அது சரியா சொல்றதா இருந்தா, உங்க மொழியில சொல்றதா இருந்தா, மதுபான ஊழல் வழக்கு டெல்லியில எடுத்தாங்க.
மதுபான கடைகளா?
மணிஷ் சிசோடியா 2.5 வருஷம் ஜெயில இருந்தார். அந்த முதலமைச்சர் தூக்கி உள்ள போட்டாங்க. என்ன சான்றோட போட்டாங்க? உச்சநீதிமன்றம் கேக்குது, ஏங்க நீங்க என்னங்க கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க? எனக்கு உச்சநீதிமன்றம் கேக்குது. ஒரே ஒருத்தர் சாட்சி, யாருடானா நான் தான் பணம் கொடுத்தேன், அதுக்கு ஆதாரம் இல்லை. அப்ப உச்சநீதிமன்றம் ஒரு வார்த்தை சொல்றாங்க, ஒரே ஹியரிங்ல ஒரே கேள்வியில இந்த சாட்சி வந்து உடைக்கப்படும், அடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க, அப்ப இதன் நோக்கம் என்ன அப்படின்னு உச்ச நீதிமன்றம் கேட்டது நீங்க பார்த்திருப்பீங்க.
இல்ல ஆனா annamalai ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு, A1 வந்து ஸ்டாலின் தான், முதலமைச்சர் தான்.
அதுதான் எங்களுக்குமே ஒரு பெரிய இது என்னன்னா, annamalai 10,000 கோடினா அப்படியே 10,000 கோடி ஈடி சொல்லுது பாருங்க.
annamalai 1 லட்சம் கோடின்னு சொல்லியிருந்தாருன்னா 1 லட்சம் கோடி இடி சொல்லியிருக்கும். அதுதான் இங்க இருக்கிற அரசியல். ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. தப்பு யார் பண்ணாலும் தூக்கி உள்ள போடணும், அது சம்பந்தமா கேள்வி கேட்கணும், எங்க மாற்றுக்கிறது இல்ல. ஆனா நீங்க அதை தெளிவா செய்யறது இல்ல. 95% எதிர்கட்சிகள் மேல நீங்க வழக்கு போடுறீங்க. 14 எதிர்கட்சிகள் சேர்ந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை சந்திச்சு இடி முழுக்க எங்க வீட்டு பக்கம் தான் நிக்குது. இதே இடி தானேங்க இத்தனை லட்சம் வழக்கு, இத்தனை லட்சம் ஊழல் நடந்திருக்குன்னு அதிமுக வீட்டுக்கெல்லாம் போனீங்க. தினந்தோறும் அங்க படுத்து கிடந்தீங்களே, இடி வாசல்ல வந்து துண்டை விரிச்சு படுத்து கிடந்துச்சே, என்ன பண்ணீங்க? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? என்ன நடந்திருக்கு? அப்ப அதை மிரட்டி கையில வச்சுட்டு ஒரு கூட்டணிக்கு அவங்கள பயன்படுத்துறது, இவங்களை பொய் பிரச்சாரத்தின் மூலமாக வருது. நீ நேர்மையான கணக்கை காட்டு. இல்ல ரொம்ப சிம்பிளா கேக்குறாங்கல்ல, எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இடி ரைடு, எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இடி ரைடு உங்களால சொல்ல முடியலையே. இன்ன வரைக்கும் இடி வாய் திறக்கலையே.
இல்ல 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறீங்களே, அது யாருக்கு போகுது?
அது அந்த 10 ரூபா அப்படின்றது தான் மேல அவங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படின்னு அரசு சொல்லுது. இந்த 10 ரூபா மேல வச்சு விற்கிறான் பாருங்க ஒருத்தன், அதன் மீது நடவடிக்கை எடுத்தது நாங்க நடவடிக்கை எடுத்திருக்கோம்னு. இது ஒரு மாநில அரசினுடைய நிர்வாகத்தின் கீழே இருக்கிற ஒரு அமைப்பை அவங்க தப்ப கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட வந்த புகாருக்கான தெளிவான முடிவெடுத்து சரி பண்ண பிறகு நீ எதை தூக்கிட்டு வந்து நிக்கிற? உனக்கு தமிழ்நாட்டுக்குள்ள வர்றதுக்கு வேற வழி இல்லை. அப்ப இந்த வழி ஏன் வந்து நீங்க மத்த துறைக்கெல்லாம் போகல? இந்த தமிழ்நாடு தான் உங்க இடி ஆபீஸ்.
இல்ல, செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை ஏற்கனவே கைது செய்திருக்கு, கைது செய்து விசாரிச்சிருக்கு.
ஆமா ஆமா,
அவர் வந்து இப்ப பெயில்ல வராரு. வந்ததுக்கு அப்புறமும் கூட அதே துறையை முதலமைச்சர் அவர்கிட்ட கொடுக்குறாருன்னா அப்ப சந்தேகம் கிளம்புது இல்ல?
அதே துறைக்கு உள்ள போகல இல்ல அவரு. சிம்பிளா இருக்குல்ல. அதே துறையில பிரச்சனையாகி அதே துறையில வெளியே போயிருந்தா இந்த கேள்வி கேட்கறது நியாயமா இருக்கு, ரைட்டுங்களா? இந்த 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 பிரச்சனை ஓஞ்சு போன பிரச்சனையா சொல்லப்பட்டது. இந்த பிரச்சனையே முடிஞ்சு போன பிரச்சனையில இருந்து ஒரு நூல் எடுத்து அதை மீண்டும் விசாரிச்சு அதெல்லாம் போயிட்டு இருக்கு. அப்படிதான் போகும், அது வேற விஷயம். ஆனா நான் என்ன கேட்கிறேன்னா, இதே தமிழ்நாட்டுல எக்கச்சக்கமான துறை இருக்கு. ஈடியே வந்து கையுங்களமா பிடிச்சதே தமிழ்நாடு தான். ஈடி என்னன்னா தப்பு பண்ணுதுன்னு உள்ள வச்சு அடிச்சு அனுப்புனது தமிழ்நாடு தான். இங்க வந்து உட்காந்துட்டு ஒருத்தரையே நீங்க டார்கெட் பண்றீங்க, அது ஒரு கேள்வி எழுப்பலையா?
ஏன் பண்றாங்க?
ஏன்னா இவங்களுக்கெல்லாம் இவர் தான் ஒரு அடிப்படையில அடிச்சு விட்டவர். ரொம்ப சிம்பிள். நீங்க தமிழ்நாட்டை மூன்றா பிரிப்போம், யார் சொன்னா? பாஜக சொல்லுது. ஏன் மூணா பிரிக்கணும்? மதுரைக்கு அந்த பக்கம் ஒருத்தர் ஆண்டுக்கிறோம், இந்த பக்கம் ஒருத்தர் தருவோம், இந்த சென்னை உட்பட இங்கிட்டு ஒருத்தர் வைக்கணும். ஏன் சொன்னாங்க? அதுவும் கூட குறிப்பா வந்து கிழக்க இது கொங்கு பெல்ட், கொங்கு பெல்ட், கொங்கு நாடு எங்கள் நாடுனாங்க, புரியுதுங்களா?
கொங்கு நாடு, கொங்கு நாடுன்னே சொன்னாங்க.
கொங்கு பெல்ட்டுக்குள்ள ஒருத்தர் சொல்றாரு, நம்ம ஆராசாவுடைய தொகுதி, தோழர் ஆராசாவுடைய தொகுதியில ஒரு வருஷத்துக்கு 55,000 சாக்காக்கள் நடத்தணும் அப்படின்னு சுரேஷ்னு ஒருத்தர் அறிக்கை விடுறாரு, RSS காரர். அப்ப பெல்ட்டை ஸ்ட்ராங் பண்றோம் அப்படின்றாரு. நம்ம ஆட்டுக்குட்டி என்ன சொன்னாருன்னா, கையில சத்தியம் பண்ணி எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், டெபாசிட் வாங்க மாட்டீர்கள் நீங்க வந்து கோவையிலன்னாரு. இதுக்கு பின்புல ஒரு அரசியல் இருக்குல்ல. என்ன அரசியல்னா, இவரு இன்னைக்கு செந்தில் பாலாஜி ஜெயிலுக்குள்ள இருந்தாரு. அப்ப அந்த தைரியத்துல நாங்க அடிச்சு ஜெயிப்போம்னாரு. அவர் வெளியே வந்தாரு. ஏன் பயப்படுறாங்கன்றதுக்கு ரொம்ப சிம்பிளா ஒண்ணு சொல்லவா? 10 தொகுதி எம்எல்ஏ தொகுதி கொங்கு பெல்ட்ல 10ஐயும் அதிமுக வச்சிருந்துச்சா? இவரை பொறுப்பாளரை போட்ட பிறகு என்னாச்சு? போன சட்டமன்ற தொகுதியில மொத்தமா அடிச்சு தூக்கலையா? அதுக்கு பிறகு நாடாளுமன்ற தொகுதியில மொத்தமா அடிச்சு தூக்கலையா? சோ இந்த தொகுதியை அவர் கைப்பற்றிட்டு, கரூர்லங்க பாஜக கட்சி இல்லையே, ஏன் இல்ல? பாஜக கட்சியை கலைச்சிட்டு அவன் வந்து திமுகவோட சேர்ந்தானே, கோவையில சேர்ந்தாங்களே, பல்லடத்துல சேர்ந்தாங்களே, இதுல திருப்பூர்ல சேர்ந்தாங்களே. அப்ப இவங்களுக்கு இவர் மேல கோவம் என்னன்னா, இந்த ஆளு களப்பணி பண்றாயா, எல்லாரையும் குழப்புறாயா அப்படின்னு ஒரு கோவம் இருக்கு. இவர் இருக்கிற வரையும் இந்த கொங்கு பெல்ட்டுக்குள்ள எதையுமே செய்ய முடியாது அப்படின்றது தெரிஞ்சுதான் அவரை மட்டுமே டார்கெட் பண்ணி அந்த வேலையவே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இன்னொன்னு கேக்குறேன், இவ்வளவு யோகியம் தானே annamalai, உன் சொந்தக்காரன் பேர்ல பூரா இடி ரைடு வந்துச்சே, நீங்க என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? இவ்வளவு ஆக்ரோஷத்தை அங்க காட்ட வேண்டியதானே? அப்போ இது பியூரா அரசியல் உள்நோக்கம் கொண்டது. அதுல வந்து அவமானப்படுத்துறது. நான் கேட்கிறேன், மார்ச் வரியில பூரா பிரைம் மினிஸ்டருடைய போட்டோ ஒட்டுவோம், சுங்கச்சாவடியில பூரா பிரைம் மினிஸ்டருடைய போட்டோ ஒட்டி ஊழல் சங்கத்தினுடைய தலைவர்னு போட்டா ஓகேன்னு வேயா? மார்ச்சுரியில ஏன் ஒட்டணும்? மத கலவரங்களையும் இங்க இனக்கலவரங்களையும் உள்நாட்டு போரையும் தடுக்கிறதுக்கு கொஞ்சம் கூட தகுதியற்ற நிர்வாகத்திறனற்ற ஒரு பிரைம் மினிஸ்டர் நாங்க வச்சிருக்கோம். நாங்க ஒட்டவா? கேக்குறேன், நாங்க ஒட்டவா? அப்ப நீங்க என்ன அராஜகம் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறீங்க? நான் இன்னொன்னு கேக்குறேங்க, நீங்க குடிய ஒழிக்கிறதுக்கு பாடுபடுறீங்களா? ரெண்டு கேள்வி கேட்கவா? பக்கத்துல தானே இருக்கு உங்க ஆட்சி. போன ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அங்க அறிவிச்சிருக்கிறாங்க, 5 மதுபான ஆலைகளை திறக்க போறாங்க புதுசா. அக்கா போய் பயங்கரமா கதற விட்டாங்கல்ல தமிழிசைக்கா, அவங்க ஆளுநரா இருக்கும்போது 60 வகையான பீரை அறிமுகப்படுத்தினாங்க. கூச்சமால டெட்ரோபாரு யார் காலத்துல திறந்தது? அக்கா திறந்து வச்சாங்க டெட்ரோபாரு. சனி ஞாயிறு, வெள்ளி சனி ஞாயிறு 3 நாளைக்கு மட்டும். நீங்க ஒரு வீட்டுல 3000 ரூபா ஒரு நாளைக்கு பணம் கட்டினா நீங்க வீட்டிலேயே வச்சு வித்துக்கலாம். யாரு கொண்டு வந்தது? நீங்க தானே கொண்டு வந்தீங்க. உங்க காலகட்டத்துல தானே போதை மருந்து பொருள் அதிகமா தமிழ்நாட்டுக்கு உங்க ஏரியால இருந்து கடந்துச்சு.
அது பாண்டிச்சேரியில.
அதைத்தான் கேக்குறீங்க. பாண்டிச்சேரியில பாஜக தானே ஆட்சியில இருக்கு இப்போ. பாஜக கூட்டணி பேரு தான் ரங்கசாமி. அவர் வா வீட்டுல உட்காந்து விஜய் படம் பார்த்துட்டு இருக்காரு. நீங்க போய் எக்ஸ் தளத்துல தேடி பாருங்க, விஜய் படத்தை பாக்குறாரு, விஜய் பேச்சை கேட்டு அவரு குதூகலமா இருக்காரு. ஏதோ எழுதி கொடுத்ததை கூட்டு வந்து இங்க வாசிச்சு விட்டுருக்காங்க. அப்படியே தமிழ்நாட்டோட எஸ்டிமேட்டை காப்பி அடிச்சு. அப்ப ரொம்ப சிம்பிள், பக்கத்துல இருக்கிற நீ புதுசு புதுசா மதுபானங்களை ஓபன் பண்ற, அங்க இருக்கிற ஜிப்மர் மருத்துவமனை ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவம் இலவசம் கிடையாதுன்னு அறிவிச்சு போராட்டம் பண்ணீங்க. 100 கோடி ரூபா ஊழல் பண்ணாங்கன்னு அக்கா மேலேயே ஒரு அலிகேஷன் இருக்காங்க. என்ன யோக்கியமா நீங்க பேசிட்டு இருக்கீங்க? ரைட்டு, முற்றும் முழுமா ஒழிக்கப்பட்டது குஜராத்ல, அப்படிதானே? அப்படிதானேங்க? 1.5 லட்சம் எரிசாராய் 3 வருஷத்துக்கு முன்னாடி பிடிச்சாங்களே, எப்படி?
சாராயம் இருக்கக்கூடாது இல்லைங்க அங்க. உங்க அந்த குஜராத் மாடல் வேற லெவல் மாடல். போலி டோல்கேட் இருக்கலாங்க. போலியா நீதிமன்றம் இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த ஒரு போலி நீதிமன்றம் இருக்கும், போலி மருத்துவம் இருக்கும், போலியா வந்து பேங்க் இருந்துச்சு. அங்க உள்துறை மந்திரியோடைய தொகுதியில 5 போதை மருந்து தயாரிக்கிற நிறுவனங்கள் 6 மாசத்துக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. நீங்க நேர்மையானவங்களா போராடுறீங்கன்னு நம்புறதுக்கு ஏதாவது ஒரு எவிடன்ஸ் கொடுங்களேன். அப்புறம் என்ன?
அந்த போராட்டம் போலியானதுன்றீங்க.
போராட்டம் போலியானது, இவர்கள் அரசியலே போலியானது, மக்கள் விரோத அரசுனுடைய.
இல்ல, போராட்டத்துல இருந்த ஒரு பெண்ணே மயங்கி விழுந்தாங்களே.
தம்பி சிரிக்காம கேக்குறீங்க பாருங்க, அங்கதான் நீங்க இருக்கீங்க. ஏங்க அந்த வீடியோ பார்க்கல நீங்க? அக்கா தான் உணர்ச்சி வசமா பேசினாங்க. ஒரு பெண் பல்ஸ் குறைஞ்சிருச்சுறாங்க. அக்கா உண்மையிலே பல்ஸ் பார்த்தா நமக்கு புரியல. அங்க நல்ல வீடியோ இருக்குங்க. வீடியோக்கு பின்னாடி ஒரு ப்ளூ கலர் சட்டை போட்ட ஒரு தம்பி நிக்கிறாரு, பக்கத்துல ஒரு தங்கச்சி நிக்கிறாங்க. அந்த தம்பி அந்த தங்கச்சிட்டு குஸ் குஸ் குஸ்னு ஏதோ சொல்றாரு. சொன்னோடனே அந்த பிள்ளை கேட்டுக்கிட்டே இருக்கு. கேட்டுக்கிட்டே இருந்த அடுத்த செகண்ட் எவனாவது மயக்கம் போடுவானா? அறிவு வேணாம். நீ ஒரு தப்பா பண்ற, இந்த கொண்டைய மறைக்க வேணாமா? பாடிச்சோட கொண்டையோடய வந்து சிக்கி சீரழிறதே உங்க பொழப்பா போச்சு. எங்களுக்கு அடிச்சு கை வலிக்குதுங்க. கரெக்டா அந்த பிள்ளை அடுத்த செகண்ட் மயக்கம் போடுது. உடனே இவர் கத்துறாரு, மயங்கிருச்சு மயங்கிருச்சு மயங்கிருச்சு. உடனே ஓடுறாங்க, எல்லாம் கும்பிடுறாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. ஒரு பெண் என்றும் பாராமல் எங்களை சித்திரவதை செய்கிறீர்கள். இந்த நாடு
சரி, கைது பண்ணவங்கள மரியாதையே நடத்தல, அரசியல் கட்சி தலைவர்கள் மாதிரி நடத்துறாங்க.
என்ன மரியாதை நடத்தணும்? மரியாதைனா என்ன எதிர்பார்க்கறோம்?
எச் ராஜா கூட சொன்னார்ல, நான் அந்த நாய் வண்டியில ஏற மாட்டேன்.
இந்த குஷ்பாக்காவுக்கு அதிமுக பீரியட்ல 5 ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் போட்டு கொடுத்தாங்களே தங்குறதுக்கு, நீங்க எங்க தங்க? அப்படியா? இல்ல உண்மையிலே நடந்துச்சுங்க. கடலூருக்கு போனாங்கல்ல குஷ்பாக்கா, கடலூருக்கு போனப்ப அவங்க 5 ஸ்டார் ரேஞ்சு கொடு.
இல்ல இல்ல, ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிடுற போட்டோ தான் வந்துச்சு.
ஏங்க ஒரு போட்டோ உட்காந்து வீடியோ எடுத்து கட் சொல்லி இம்புட்டு அலப்பறை பண்றதுக்கு ஒரு பக்கா இடத்த ஏற்படுத்தி கொடுத்தாங்க. எங்களுக்கெல்லாம் தண்ணி வாங்கி கொடுக்க மாட்டாங்க போராட்டம் பண்ணி. நாங்க பெரியார் இதுக்கு போட்ட போராட்டம் பண்ணல, தண்ணிக்கே ஃபைட் பண்ண பிறகு ஐயோ இந்த அம்மா எங்கேயும் வெளியே வெளியே சொல்லிவிடும் போல இருக்கு அப்படின்ட்டு அப்புறம் ஜூஸ் வருது, வாழைப்பழம் வருது, தண்ணி வருது, சோறு வருது, காப்பி வருது. நம்ம போய் அங்க சண்டை போட்டு சண்டை போட்டு தான் வாங்குறோம். கொண்டு போய் ஒரு இத்த மண்டபத்துல தான் உட்கார வைக்கிறாங்க. எங்களுக்கு ஒரு ஃபேனு கூட இல்லாத இடத்துல உட்கார வைக்கிறாங்க. போராட்டம்னு பண்ணிட்டீங்கல்ல. annamalai என்ன பண்ணாரு? 5 மணி நேரம் உட்கார மாட்டாரு அரெஸ்ட் பண்ண இடத்துல. அங்க போய் உட்காந்து போலீஸ்காரன், ஐயா என்னை விட்டுருங்கய்யா, ஐயா என்னை விட்டுருங்கய்யா, ஐயா என்னை விட்டுருங்கய்யா. எதுக்குய்யா ஃப்ளைட்டு போட்டிருக்கீங்க, ஃப்ளைட்டு போயிருங்கய்யா, நீ ஒரு தலைவன் தானே, ஒரு லட்சியத்துக்கு தானே போராட வந்த, அந்த லட்சியம் என்ன ஆச்சுன்னு தெரியாம நீ வீட்டுக்கு போலாமா? ஃப்ளைட்டு போட்டிருக்கேன்னு கிளம்பலாமா? அப்ப நீ உன் லட்சியமா ஃப்ளைட்டா? அப்புறம் ஃப்ளைட்டு நேரம் போயிருச்சு அப்படின்னு உட்காந்து கண்ணீர் விட்டுருக்கீங்க.
6 மணி ஆயிடுச்சு, இன்னும் விடலைன்றாரு.
ஏங்க நாங்களும் அப்படிதானங்க வர்றோம். ஏங்க 6 மணிக்கு கட்டாயம் விடணும்னு உங்களுக்கு எதுவும் இல்லை இல்ல. 7 மணிக்கும் விடுவான், 8 மணிக்கும் விட்டுருக்காங்க. நாங்கெல்லாம் விடிய விடிய நடந்திருக்கோம். நீங்க இதே நம்ம ஐயா எடப்பாடியார் காலத்துல பேரணி ஒண்ணு கிளம்பணும் மார்க்சிஸ்ட் கட்சியில இருந்து, திருவண்ணாமலையில தொடங்குது. கைது பண்ணி உள்ள வச்சுட்டாங்க. நடுராத்திரி 3 மணிக்கு வெளியே விடுறாங்க. அப்படி வர்றோம், வந்தா திரும்ப கைது, திரும்ப வெளியே விடுறாங்க, திரும்ப கைது, திரும்ப வெளியே விடுறாங்க. அப்புறம் பிடிச்சி போய் 3 அதிகாலையில் 4 மணிக்கு போய் மேஜிஸ்ட்ரேட்ல இது பண்ணி ரிமாண்ட் பண்ணி ஏங்க போராட்டம் அரசியல்னா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? டாஸ்மாக்ல பொம்பளைங்களை கொண்டு போய் நோகாம போய் நொம்பு உம்புற மாதிரி பொம்பளை பிள்ளைங்களை இழுத்து விட்டுட்டு நீங்க யோகியமா தப்பிச்சுக்கிற கேடு கட்டத்தனத்துக்கு பேரு போராட்டமா? போராட்டம் என்பது மக்களுக்காக வலுவாக களத்துல நின்று அதிகாரத்தை எதுக்குறது. அது இல்லைன்னா வேலையை பார்த்துட்டு போங்க, பிளைட்ல கிளம்புங்க. தமிழ்நாட்டுல உங்க அரசு செல்லாது, உங்க அரசியல் செல்லாது. தப்பு எவன் பண்ணாலும் தப்புன்னு கேட்கிற ஊர் எங்க ஊரு. அதுல நாங்க தெளிவா இருக்கிறோம்.
பல்வேறு விஷயங்கள பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி தம்பி, மகிழ்ச்சி.